ராகு காலம் காலை 7:30 9 வரை, யமகண்டம் 10:30 12 வரை, குளிகை மதியம் 1:30 3 வரை, நல்ல நேரம் மதியம் 12:00 1 வரை, மதியம் 3:00 4 வரை, மாலை 6:00 8 வரை, இரவு 10:00 11 வரை. Mesham. இன்று பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் சிலருக்கு உழைப்புக்கேற்ற நற்பலன் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பந்தம் கைகூடும். நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். Rishabam. இன்று உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கும். உறவினர்களால் வீண் விரயம் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்பு நல்ல மாற்றத்தை தரும். தொழிலில் வெளியூர் தொடர்பு மூலம் அனுகூலமான பலன் உண்டாகும். Midhunam. இன்று உங்களுக்கு காலையிலேயே வியக்கத்தகு செய்திகள் வந்து சேரும். பொருளாதாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். உறவினர்களால் உதவி கிடைக்கும். தொழில் சம்பந்தமான நவீன கருவி வாங்கும் முயற்சி நற்பலனை தரும். வீட்டு தேவை பூர்த்தியாகும். சுபகாரியம் கைகூடும். kadakam. இன்று நீங்கள் எந்த காரியத்தையும் துணிவுடன் செய்வீர்கள். அரசு வழியில் எதிர்பார்த்து உதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் நிறைவேறும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். சிம்மம். இன்று நீங்கள் சிக்கனமாக செயல்படுவதன் மூலம் பணப்பிரச்சனையை தவிர்க்கலாம். மாணவர்கள் படிப்பில் சற்று மந்த நிலையோடு இருப்பார்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைப்பழு குறையும். உடல் ஆரோக்கியம் சீராகும். Kanni. இன்று நீங்கள் பலவீனமாக காணப்படுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை உருவாகும். உங்கள் ராசிக்கு பகல் 3:54 மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் தாமத பலன் உண்டாகும். தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளை மதியத்திற்கு பிறகு செய்வது உத்தமம். துலாம். இன்று நீங்கள் எந்த செயலிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். உங்கள் ராசிக்கு பகல் 3:54 மணிக்கு மேல் சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் நிதானத்துடன் இருப்பது நல்லது. மற்றவர்களிடம் பேசும் பொழுது வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பயணங்களில் கவனம் தேவை. Viruchigam. இன்று உங்கள் மனதிற்கு புது தெம்பு கிடைக்கும். நண்பர்களின் உதவியால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் செல்லும் வாய்ப்பு அமையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒற்றுமையாக செயல்படுவார்கள். கொடுத்த கடன் வசூலாகும். உறவினர்களால் அனுகூலம் கிட்டும். தனுசு. இன்று வியாபாரத்தில் எதிர்பாராத செலவு ஏற்படலாம். குடும்பத்தில் பிள்ளைகளுடன் வீண் மனஸ்தாபம் உண்டாகும். உறவினர்களின் உதவியால் பிரச்சனை குறையும். நண்பர்களின் சந்திப்பு ஆறுதலை தரும். எதிர்பார்த்த உதவி தாமதமின்றி கிடைக்கும். மகரம். இன்று நீங்கள் எந்த செயலிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று மந்த நிலை ஏற்படும். தொழில் ரீதியாக சில தடை இருந்தாலும் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிட்டும். கடன் ஓரளவு குறையும். Kumbam. இன்று உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திருமண சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவி கிடைக்கும். சிலருக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். வருமானம் பெருகும். மீனம். இன்று உங்களுக்கு எதிர்பாராத திடீர் செலவு ஏற்படலாம். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதில் கவனம் தேவை. அலுவலகத்தில் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் அவர்களின் ஆதரவை பெற முடியும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி வாய்ப்பு கிட்டும்.